எல்லாருக்கும் வணக்கம். தாமதமாக ஆரம்பித்ததுக்கு ரொம்ப சாரி. எங்கள் நான் ஒரு பர்சனல் வேலையாக இருந்தேன். அஹ் முதல்ல டிடிக்கு என்னுடைய நன்றியும் அவங்க ஐம்பதாவது வருஷத்தில் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். டிடி வந்து is a sleeping lion. அது எழுப்பி விட்டா it is a lion. அதை எழுப்புறதுக்கான எல்லா முயற்சிகளும் எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்பொழுது இப்போ தாயம்மாங்கிற சீரியலில் வந்து விக்ரமாதித்யன் அவர் இதுக்கு முன்னாடி என் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, செல்லம்மாவில் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆஹ் ஆஹ் என்னுடைய ஆஸ்தான ரைட்டர் வந்து குமரேசன், நிறைய ராணி ராணி இது போன்ற வெற்றி, ஆஹ் வேற என்ன செல்வி இல்லை ஆ ரைட் வாணி ராணி எல்லாமே நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் டைலாக் ரைட்டர் கென்னடி அவர்கள் இருக்காரு. இங்கே அவங்க ராணின்னு நாங்கள் கூப்பிடுவோம், ராணி தானே. ஓகே. அண்ட் செந்தில் நாதன் எனக்கு டைரக்டர். அப்போ பூந்தோட்ட காவல்காரனுங்கிற படத்தில் டைரக்டராக இருந்தார். இப்போ பெரிய நடிகர் ஆயிட்டார். அங்கே நந்தகுமார் சார் எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், ஆஸ்தான ஜோசியர் அவர். பட் அவர் சிவாஜி கணேசன் போல நடிக்க வேண்டும் என்று திரை சி- அஹ் திரைக்கு வந்த அஹ் சின்ன திரைக்கு வந்துட்டார். வந்து எங்கள் கம்பெனியில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இளம் நடிகர்கள். Please you all have to introduce yourself. சொல்லுங்கள்.
என் பேர் விட்டல். நான் இந்த தாயம்மா குடும்பத்தாரில் மேமோட செகண்ட் சன்னாக பண்ணுறேன். அந்த கேரக்டர் பேர் வந்து பரத்.
பிரபா.
என் பேர் பிரபாகர்.
கேமராமேன். ம் சொல்லுங்கள்.
இந்த ப்ராஜெக்டோட டிஓபி ஒர்க் பண்ணுறேன். Thank you.
டிஓபியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ரைட். வாய்க்குள்ளேயே பேசாதீங்க. ரைட்.
நான் தாயம்மா குடும்பத்தாரில் கௌரி, ஆஹ் அம்மாவோட கடைக்குட்டி கடைசி பொண்ணாக நடிக்கிறேன். And my name is Praharshitha.
ஆஹ் என் பேர் ரேகா. ஆஹ் தாயம்மா குடும்பத்தாரில் நான் வந்து பாக்யம் கேரக்டர் பண்ணுறேன். அதுக்கு நான் பாக்யம் பண்ணியிருக்கேன். மேம் கூட நடிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்காக எத்தனையோ பேர் வெயிட் பண்ணுற இடத்துல கடவுள் வந்து கடவுள் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மேடையில் நான் நிற்கிறதுக்கு குமரேசன் சாரும் ஒரு காரணம்.
அவர் பேர்
அப்புறம் ஃபஸ்ட்டு சீனுக்கு வந்து மோகன் சார் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது. இவங்க வந்து நின்னாவே கை கால்லாம் எனக்கு நடுங்கும். ஆனாலும் விளையாட்டாக தான் பேசுவேன், கை கால்லாம் நடுங்கும். பட் டயலாக் மேம் முன்னாடி வரும்போது ப்ரிப்பேர்டாக இருக்கணும்னு. அஹ் உண்மையாகவே இந்த இந்த மேடையில் தாயம்மா குடும்பத்தார் சீரியல் பேர் மாதிரி இல்லை சார், நாங்கள் ஒரு குடும்பம் மாதிரி தான். எல்லாருமே மார்னிங்லேருந்து நைட் வீட்டுக்கு போகிற வரைக்கும் டைரக்டர் சார்லேருந்து எல்லாம் எங்கள் டீம் கேமராமேன்லேருந்து எங்கள் கூட என் பொண்ணாக நடிக்கிற ஹஸ்பண்டாக நடிக்கிறவங்ககிட்ட வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். Thank you so much.
அப்படியெல்லாம் சொல்லாத, அப்புறம் தப்பாக சொல்லிடுவாங்க. வேற குடும்பமாக இருக்கும்னு சொன்னால் அப்படி கு-
அப்படிலாம் சொல்ல மாட்டோம்.
இந்த தாயம்மா குடும்பத்தாரில் அந்த சட்டநாதன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இதுவரைக்கும் நான் பண்ணாத ஒரு ஒரு- ஒரு- ஒரு கேரக்டர். நான் நிறைய almost more than two hundred serials நான் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து this is the first time நான் வந்து பண்ணுறேன். ஸோ நிஜமாவே எனக்கு வந்து அவ்வளவு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது ரெடானில் வந்து இந்த கேரக்டர் பண்ணும்போது. டேரக்டர் சார் ஆகட்டும் சரி, கேமராமேன், the whole team. ஏன்னா அவங்க வந்து என்னென்னா, நம்ம ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போது அந்த கம்ஃபர்ட் ஜோன் நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஸ்கிரிப்ட் வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீடம் ரொம்ப அழகாக இருக்குது ரெடானில். That is the reason தாயம்மா குடும்பத்தார் வந்து இந்த அளவுக்கு வந்து ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா that is the reason. ஏன்னா போன உடனே எல்லாருமே அப்படியே ப்ராம் பண்ணுவாங்க, அப்படியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு கரெக்டாக அந்த எண்ட் ரிசல்ட் அழகாக கொண்டு வரணும்னு எல்லாரும் அவ்வளோ போராட்டமாக இதை ஒரு ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தூர்தர்ஷன் வந்து பிரபலமாகிட்டு இருக்க திரும்ப வந்து ஏன்னா நடுவில் வந்து தூர்தர்ஷனில் வந்து கொஞ்சம் ரொம்ப, ஏன்னா தூர்தர்ஷன் தான் எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்தது நைன்டீன் செவன்ட்டீஸில் தியாகச்சுடர் அப்படிங்கிற. அப்போல்லாம் செவ்வாய்க்கிழமை தான் ட்ராமா, அப்போ கேபிள் சேனலே கிடையாது. ஸோ இப்போ தூர்தர்ஷன் வந்து திரும்ப எல்லாருமே நம்ம சென்னையை விட்டு தாண்டி போனோம்னா தூர்தர்ஷன் பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய இந்த வில்லேஜஸ்லாம் போனீங்கன்னா தூர்தர்ஷன் தான் அவங்க பார்க்குறாங்க அவங்க. ஸோ இது இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்லேயும் இந்த should become a very popular serial. Almost இது பாப்புலர் ஆயாச்சு, பட் ஸ்டில் ஏன்னா இப்போ மற்ற சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த யூடியூப் அது இது அவங்களோட இதுலேயே வந்துடுறதுனால மேபி இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம்னு நம்ம சொல்லலாம் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக இது அத்தனை பேரையும் போய் ரீச் ஆகும். மேலும் மேலும் இந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எபிசோட்ஸுங்கிறது இதுவும் ஒரு தௌசண்ட் எபிசோட்ஸ் போகணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லாரும் எல்லா நலனும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
ஹாய், என் பேர் சந்தியா. ஆஹ் தாயம்மா குடும்பத்தாரில் பாக்கியா சட்டநாதன் அவங்களோட டாட்டரா பண்ணுறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் என்னுடைய பேர் அர்ஜுன். தாயம்மாவோட முதல் சன்னா பண்ணுறேன், ராம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வினோத்குமார். அஹ், தாயம்மா குடும்பத்தாரில் ராணி அம்மாவோட சன்னா பண்ணுறேன், வில்லனா பண்ணுறேன். Thank you.
என்னை பற்றி ஏற்கனவே மேடம் சொல்லிட்டாங்க. சாதாரணமாக அவங்க கூட நடிக்கிறதுக்கே பயப்படுவோம். இப்போ நீங்கள் அவங்கள வச்சுக்கிட்டு பேசினா நான் என்ன பேசுறதுன்னு புரியல. என் வாழ்க்கையில் நான் ரெண்டு பேருக்கு கடன் பட்டிருக்கேன். ஒன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அடுத்தது ராதிகா மேடம். நான் இன்னைக்கு கலைமாமணி அவார்டு வாங்கினேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம். ஆக எல்லா புகழும் அவங்களே சாரட்டும். நன்றி, வணக்கம்.
மேடம் வந்து ஒரு பெரிய லெஜண்ட்டு.
மேடம் மிகப்பெரிய லெஜண்ட். அவங்கள நான் முத முதல்ல பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் சூலம்னு ஒரு படம். அந்த படம் எம் பாஸ்கர் சார் டைரக்டரு. அப்போ தான் அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய முதல் படமான பூந்தோட்ட காவல்காரனில் அவங்க தான் ஹீரோயின். அதுக்கப்புறம் அவங்களுடைய சீரியல் மின்னலேன்னு ஒரு சீரியலுக்கு அதில் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணேன். இப்போ அவங்களுடைய சீரியலில் நடிக்கிறேன். நடிக்கிறேன்ல, அவங்க சீரியலில் இருக்கேன். அவங்களாம் சொல்லிட்டு வரலாம் நான் நடிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் நான்லாம் வந்து ஷூட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு தான் வருவேன். என் பையன் பசங்களும் அப்படி தான், ஸ்கூல் போகிறேன்னு தான் சொல்லுவாங்க, தவிர படிக்க போகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் அவங்க வந்து அவங்க முன்னாடிலாம் நடிக்கிறதுன்றது சர்வ சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, சரத்குமார் சாரையும் நான் வந்து அவர் கேரக்டர் ரோல் பண்ணிகிட்டு இருந்தவர் பாலைவன பறவைகள் மூலிமா கதாநாயகனாக உயர்ந்தார். அதுக்கப்புறம் நானும் அவரும் ஒரு ஆறு ஏழு படம் சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அப்படியே அவங்களும் எங்களுடைய குடும்பத்தில் அவங்க அவங்க குடும்பத்தில் நாங்களும் எங்கள் குடும்பத்தில் அவங்களும் அப்படியான ஒரு ஒன்றா இணைந்த குடும்பங்கள். இந்த இதில் வந்து இந்த தாயம்மா சீரியலில் வந்து நான் இப்போ தான் வந்து வந்தேன். பிகினிங்லலாம் இல்லை, இப்போ தான் வந்தேன். ஏழுமலைன்னு ஒரு கேரக்டரு. ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிற மாதிரி ஒரு பவ்யமான ஒரு புருஷன். மேடம் வந்து இன்னும் நிறைய உச்சத்தை நிறைய சாதனையை செய்வாங்க. அவங்களுக்கு அதுக்கான எல்லா திறமையும் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு விஷயந்தான் தெரியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து சினிமாவில் ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லலாம். பேர்பட்ட ஒரு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, போல்டான ஒரு ஒரு லேடி, அதான் அயன் லேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மேடம் தான். எந்த விஷயத்தையும் போல்டாக டிசிஷன் எடுப்பாங்க, போல்டாக பேசுவாங்க. அதில் ஒரு கரெக்டாக இருக்கும். அது அது பேச்சுலேயும் ஒரு கரெக்டாக இருக்கும், ஒரு கண்ணியம் இருக்கும். இதுக்கு மேலே நான் வந்து இன்னும் நான் வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் லேடி மேடம். பத்திரிகைக்காரங்களுக்கும் ஊடகவியலுக்கும் வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியுடன் முடிச்சுக்கிறேங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மேடம் பற்றி நான் தனியாக சொல்ல தேவையில்ல, உங்களை விட எனக்கு அதிகமாக தெரியாது கூட. இருந்தாலும் மேடம் கிரியேட் பண்ண இந்த ரடான் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். டுவெண்ட்டி டூ இயர்ஸாக இந்த ரடானில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் பெருமையாகவே சொல்லிக்கிறேன். மேடம் எனக்கு தெலுங்கு ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்தாங்க, தமிழ் ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்தாங்க. ஆஸ் ஏ பிகினராக வந்தப்பறம் அவங்க என்னை இன்வைட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா மேடம்க்கு அகேன்ஸ்டாக அவங்க நாத்தனாராக நான் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இந்த ரோல் மேடமோட நடிக்கிறது பெரிய விஷயம். அவங்களுக்கு ஆப்போசிட் ரோலாக நடிக்கணும்னா அப்போ அவங்க எவ்வளோ நல்ல ந- ஒரு பெரிய நடிகைன்னு எல்லாருக்கும் உலகத்துக்கே தெரியும். நம்ம இந்த இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு தெரியும். அவங்களுக்கு ஈக்குவலாக நடிக்கிறேன், நடிக்கணும், நல்லா நடிக்கணும், நல்லா நடிக்கணும். மேடம் வந்து மேடம்க்கு அகென்ஸ்டாக நடிக்கிறப்ப நம்ம அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது நடிக்கணும்னு நான் ரொம்ப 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 ஃபீல் பண்ணி நடிப்பேன். ஆஹ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இன்னொன்று முக்கியமாக சொல்லணும்னா, ரேடன்ன்றது ஒரு பெரிய நிறுவனம். அது இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு, தொடர்ந்து போயிட்டுருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதாவது மேடம் நடிக்கிறாங்கன்னா இந்த வ- அஹ் எனக்கு தெரிஞ்சு யாருமே அந்த ஒரு படமோ இல்லை சீரியலோ மிஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஆஹ் அவங்க கோ ஆர்டிஸ்டாக இருக்கலாம், பட்டு ஆஸ் ஏ ஆடியன்ஸாகவும் நான் அவங்கள ரொம்ப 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 விரும்புகிற ஆள். என் சின்ன வயசுலேருந்து அவங்கன்னா எனக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்குது. என்றைக்கும் அவங்ககிட்ட இது சொல்கிற தைரியம் என்கிட்ட இல்லை, because I respect her. அவங்க பயப்படுத்துகிறாங்க அதெல்லாம் இல்லை, அவங்க மேலே இருக்கிற மரியாதை தான் அதுக்கு காரணம். நம்ம கரெக்டாக இருக்கணும். மேடம் எப்படி நம்மள அவங்க வந்து எல்லாருக்கும் ஒரு எப்படி சொல்வாங்க, ஆம், நம்மளுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன், ஒரு மோட்டிவேஷன். நம்மளும் அவங்க மாதிரி இருக்கணும். நம்மளும் என்ன பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் சீரியலில் நடிக்கிறது போல்டாக நடிக்கிறீங்க, மோட்டிவேஷன். ஆனால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எனக்கு மோட்டிவேஷன் அவங்க. அதனால் அதுவும் இல்லாமல் இந்த ரேடன் நிறுவனத்தில் நடிக்கிற எவ்வளோ கம்ஃபர்ட்னா discipline, first thing discipline, safety. எதாக இருந்தாலும் நம்ம மேடம் மேடம் இருக்காங்கன்ற தைரியத்தில் என்ன நம்ம கரெக்டாக இருந்துக்கலாம். மேடம் கிட்ட சொல்லலாம். ஆஹ் நம்மளுக்கு எல்லா வித விதமான கம்ஃபர்ட்ஸும் கம்ஃபர்ட் ஜோனும் அவங்க கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரிக்டாகவும் இருந்துப்பாங்க. அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் தான் அவங்களை இவ்வளோ தூரம் கூட்டு கொண்டு வந்திருக்கு. அவங்கள ஃபாலோ பண்ணி நானும் அப்படியே போகணும்னு நினைக்கிறேன். Thank you madam, thank you so much giving this opportunity.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஒரு பர்சனல் ரீசன்னால.
ரேடான் வந்து எனக்கு வந்து செகண்ட் மாம்ஸ் ஹவுஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். Because I started my career with Radaan. என்னோட ஃபர்ஸ்ட் சீரியல் வந்து அரசி, அதில் வந்து மேம்க்கு டாட்டராக பண்ணியிருப்பேன். I think it's twen two thousand nine நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு, ஆஹ் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு மறுபடியும் மேம்க்கு டாட்டராக நான் பண்ணிகிட்ருக்கேன். நடுவில் நிறைய சீரியல்ஸ் ரேடானுக்காக பண்ணியிருக்கேன். ஆஹ் தாயம்மா வந்து will be always close to my heart. ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ரொம்ப இந்த ஷாம்லா கேரக்டர் வந்து ரொம்ப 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 இன்னசென்ட்டான கேரக்டர். உலகமே அவங்க அம்மா தான் அவளுக்கு. ஆஹ் எனக்கு வந்து ஆஹ் அது பண்ணும்போதே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன். பட் இதில் கிடைச்ச அப்ரிசியேஷன் வந்து எனக்கு வேற இது வரைக்கும் நான் பண்ண வேற எந்த சீரியலுமே எனக்கு கிடைக்கல. ஆஹ் எல்லாருமே நிறைய பேர் சொன்னாங்க, சில சீன்ஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு. ஆஹ் அது எல்லாத்துக்குமே கிரெடிட் கோஸ் டு மேம் தான். ஏன்னா அவங்க நிறைய எனக்கு அந்த டைமில் வந்து நிறைய டீச் பண்ணியிருந்தாங்க, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு எது என்ன பேசுறதுன்னு திடீர்னு கையில் மைக் கொடுத்தோன்னே என்ன பேசுறதுன்னு தெரியல. But thank you so much. And Radaan production பற்றி நான் சொல்லணும். ஆக்சுவலி நான் மேம் பற்றியும் சொல்லணும். என்னென்னா, ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் மேம் எப்படி பார்த்தனோ அதே பொட்டென்ஷியல், அதே டெடிகேஷன் டுவர்ட்ஸ் அ ஒர்க், இது எல்லாமே வந்து இப்போவும் நான் மேம் கிட்ட அதே எனர்ஜி பார்த்துக்கிட்டே இருக்கேன். அண்ட் இது ரொம்ப பெரிய பெரிய விஷயம். ஸோ இது இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயம் நான் மேம் கிட்டேருந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். நான் மட்டும் இல்லை, இப்போ வர புதுசாக வர எல்லாருமே மேம் கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும். அந்த டெடிகேஷன் டுவர்ட்ஸ் அ ஒர்க் இதெல்லாம் வந்து சூப்பர். அண்ட் எனக்கு அவங்க கூட ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதே வந்து ரொம்ப பெரிய ஹானராக ஃபீல் பண்ணுறேன். Thank you so much first of all trusting on me and giving me this wonderful character. Thank you ma'am. And and yeah and Radaan பொறுத்த வரைக்கும் they'll treat everybody, all the artist ரொம்ப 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 பேம்பர் பண்ணி ஒரு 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 பேபி மாதிரி பார்த்துப்பாங்க எல்லாரையுமே. ஆஹ் எனக்கு வந்து ரடான் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம ஒத்துக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளம் இருக்காது, எந்த ஒரு எந்த ஒரு இஷ்யூ இருந்தாலுமே she will she is there to sort it out. And என்ன சொல்கிறது, பயங்கர சேஃப்டி அவங்க கூட இருக்கும்போது. ஸோ இவங்கள மீறி ஒரு ஒரு ஆஹ் இவங்கள மீறி வேற எதுவுமே நம்மளுக்கு நடக்காதுன்ற ஒரு சேஃப்டியும் இருக்கும். It's like a lion's டென்னு சொல்லலாம். So thank you so much for giving me this opportunity. Thanks a lot.
So just point that I want to add, அக்கா சொன்ன மாதிரி நானுமே சின்ன வயசுலேருந்து ரடானில் வளர்ந்த ஒரு பொண்ணு தான். செல்வி ஆகட்டும், அரசி ஆகட்டும், அதுலேயும் இவங்களுக்கே பொண்ணாக நான் நடித்தேன், மேம்க்கும் வேணு சாருக்கும். ஸோ அந்த ஒரு பாக்கியம் திருப்பி ஒரு ரீபர்த் மாதிரி சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு கிடச்சிருக்கு. So this is such an honour, பெரிய பிளெஸிங் எனக்கு. அஹ் அதே மாதிரி இந்த ஒர்க் பிளேஸில் வந்து இருக்கிற அந்த ஒரு கம்ஃபர்ட் ரடானில் கொடுக்குறாங்க, அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ இப்போ நடக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எல்லா சினிமா இண்டஸ்ட்ரியிலையும். அந்த வகையில் வந்து we are kept very safe and it is an amazing work பிளேஸ்னு சொல். Thank you so much.
And தாயம்மா குடும்பத்தாரில் ராதிகா மேடம் வந்து எந்த அளவுக்கு ஒரு powerful character, she is the pivot role அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பிவட் ரோலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து வேணு அரவிந்த். வேணு அரவிந்த் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு வந்து அவர் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கனால வரல. அவர் வந்து கண்டிப்பாக எல்லாரையும் வந்து பார்க்கணும்னு நினச்சார், but he could not come here. But அந்த கேரக்டரை பண்ணுறது அவ்வளவு கஷ்டம். வேணு அரவிந்த் வந்து ரெடானில் வந்து அவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அவரும் நம்ம தூர்தர்ஷனில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய லைஃப் ஸ்டார்ட் பண்ண, நாங்கள்லாம் ஒன்றா ஸ்டார்ட் பண்ண லைஃப் அது. அப்போது தூர்தர்ஷனில் தான் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய லைஃபும் ஸ்டார்ட் ஆனது. இன்றைக்கி வந்து தூர்தர்ஷனில் வந்து அவ்வளோ பெரிய கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து நிஜமாகவே இதுவரைக்கும் நம்ம சீரியல்ஸில் வந்து நீங்கள் அப்படி ஒரு கேரக்டர் கேரக்டர்ஸை பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸ். பட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் நான் பார்த்ததில்லை. இந்த நேரத்தில் வந்து Venu Aravind wanted to convey his regards to one and all of Doordarshan viewers. Thank you.
D D அவங்க எங்களுக்காக வந்திருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம். அண்ட் I நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு sleeping lion we have woken up and அது மறுபடியும் it has to two கிரேட்டுங்கிறது என்னுடைய அபிமான வேண்டுகோள். அண்ட் இன்னும் ஜனங்களுக்கு ரீச் ஆகணும். அதாவது மீடியா, டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜ் எல்லாமே மாறிக்கிட்டு வந்திருக்கு. That's why I always said keep it யூடியூப்ல போடுங்க, அங்கே போடுங்க, because lot of people are more comfortable on that. அது கம்ஃபர்ட் லெவல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும். See, marketing is all about that. So இன்னும் அது பிரபலப்படுத்த நீங்கள் வந்து இன்னும் அதுக்கு நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக செயல்படணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். I am really happy to do this serial. நான் ஃபர்ஸ்ட் சீரியல் நடிக்கக்கூடாதுன்னு இருந்தேன். பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப அஹ், நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன், நீங்க என்ன ரஜினிகாந்த், நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நான் ஒரு பெண், அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன். அந்த பெண் வந்து இந்த சடனா ஒரு டைலாக் வரும், ஹீரோ டைலாக் மாதிரி வரும். யோ, அந்த மாதிரி பேசுறவங்களே யாரும் பேச மாட்டேன்றாங்க, நான் வந்து சாதாரணமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க என்னை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க, ஒரு குடும்பத்துல ஒரு பெண் எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி வைங்கன்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது வேணு அரவிந்த் வந்து ரொம்ப உடல்நிலை சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். எனக்கு அவரை மீட் பண்ண ரெண்டு மூணு வாட்டி நிறைய விஷயங்கள் அவளோட பார்க்கும்போது நான் எவ்வளோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் அவரோட பண்ணியிருக்கேன். I didn't want to see him. And mentally வந்து அவர் என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். நான் சொன்ன, வேணு உன் லைஃப் முடியல, you are going to open another door, you are இன்னொரு பாதையில் நீ போகணும் அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை நீ நடிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் பயந்தார். எப்படி நான் எப்படி நடிப்பேன்னு. நீங்க செட்டுக்கு வாங்க, உங்களுக்கு எப்படி வேணுமோ நான் பண்றேன்னு சொல்லி அப்புறம் அந்த க கதாபாத்திரத்தை உள்ள ஃபர்ஸ்ட் அந்த கதாபாத்திரம் அவ்வளோ இல்லை. அப்புறம் நாங்கள் வந்து எல்லாருமே உட்காந்து பேசி நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கோபக்காரரா அந்த இதில் அவர் இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, இப்போ ஒன் இயர் இருக்கும்ல நாங்கள் அவர் ஸ்டார்ட் பண்ணி, நீங்கள் அவர்கிட்ட இந்த மாற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இஸ் அதனால எவ்ரி ஹியூமன் பீயிங், ஒரு ஒரு மனிதனையும் நம்ம தட்டி கொடுத்தா, அந்த அந்த சப்போர்ட்டை கொடுத்தா எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் அவங்க லைஃப்ல வருங்கிறதுக்கு வேணு அரவிந்த் வந்து ஒரு எக்ஸாம்பிள். இன்னைக்கு அவர் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணி ஃபிசியோ பண்ணி அது பண்ணி இப்போ அவர்னால நடக்க முடியும். ஃபர்ஸ்ட் வீல் சேர்ல தான் இருந்தாரு, இப்போ நடக்கிறாரு. So thank you very much. இது அதுதான் சொல்ல வரேன். வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் அமையறது இல்லை, ஆனால் அமைஞ்சுக்கிற அந்த வாய்ப்பை வந்து சிறப்பாக செயல்பட்டோம். Thank you.